கோர்ட்டில் வேணால் நான் வக்கீலாக இருக்கலாம், ஆனால் வீட்லேயும் என் ஏரியாவிலையும் என் சொந்த பந்தத்துக்கடையிலையும் சுற்றத்துக்கடையிலையும் நான் எப்போயுமே நீதிபதி தான். ஒரு சின்ன தப்பு நடந்துடக்கூடாது. என்ன தப்பு நடந்தாலும் சரி தெளிவாக நின்று அடிப்பேன் நான். என்னை எல்லாரும் வெளியில் கூட சொல்லுவாங்க, ராஜாலி பார்க்குது பாரு, ராஜாலி நோட்டம் விடுது பாரு அப்படின்வாங்க. அது உண்மைதான். சொல்லி அடிப்பேன். அவ்வளோ கூர்மையாக இருக்கும் என்னுடைய பார்வை. ஒரு தப்பு நடந்துடக்கூடாது, அவ்வளோதான். இப்படி தான் பந்தியை நோட்டை விடுறதுக்காண்டி வெளியில் வந்தேன். ஜூனியர் இந்த பொண்ணு கூட எங்கிட்ட அங்கிட்ட ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாம் நம்ம சுற்றி வட்டாரத்தில் இருக்கிற பசங்க, எதிர்த்த வீடு எல்லாம் நம்மளுக்கு ஊன்னா போதும் வந்து நிற்பாங்க. அவங்க தான் பந்திகளுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்குறாங்க. நோட்டை விடுறதுக்கு தான் வெளியில் வந்திருக்கேன். எவ்வளோ பெரிய கேஸாக இருந்தாலும் சரி, என்ன கொலை பண்ணியிருந்தாலும் சரி, வாதம் தான். என்னுடைய வாதத்துக்கு முன்னாடி யாரும் நிற்க முடியாது. பட்ட பகலில் கொலை பண்ணிட்டு வந்திருந்தாலும் சரி, அப்படியே அலாக்கா தூக்கி கொண்டாந்து வெளியில் விட்டுருவேன். அந்த சக்தி என்கிட்ட இருக்குது, அந்த ஆர்கியூமெண்ட் என்கிட்ட இருக்குது. அப்படி தான் என்னுடைய கோர்ட்டில் என்னுடைய வாதங்கள்லாம் இருக்கும். நான் பேச ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். வாதாட ஆரம்பிச்சேன்னா எந்த நீதிபதியாக இருந்தாலும் சரி, அவருடைய தனித்தன்மை, முடிவெடுக்கிற திறன் எல்லாம் என் கைக்குள்ளே வந்துடும். எவ்வளோ பெரிய கேஸையும் அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணுவேன் நான். அப்படிப்பட்ட ஆள் நான். நான் வெறும் வக்கீல் மாத்திரம் கிடையாது, சங்கீதத்தில் எனக்கு பெரிய பிரியம். பிரியம் சொல்கிறத விட நான் பெரிய விமர்சகன் அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் என்ன சங்கீதம் பாடுறாங்க. ஆனால் அந்த ஏரியாவில் எங்கே சங்கீத கச்சேரி நடந்தாலும் சரி, முன் வரிசையில் உட்காந்துருப்பேன் நான். இப்படி தான் ஒரு சங்கீத கச்சேரியில் முன் வரிசையில் உட்காந்துருந்தேன். அப்புறம் விமர்சனம் பண்ண சொன்னாங்க. இசையாலையெல்லாம் என்னால் விமர்சனம் முடியாது, ஆனால் என்ன பண்ணியிருக்காங்கன்றதை என்னால் வார்த்தையால் சொல்ல முடியும். அப்படி சொல்லப்போ என்னை ஒருத்தர் கார்ட்டூனில் வரைஞ்சிருந்தார். அதான் என் ஆஃபீஸில் தொங்க விட்டுருக்கேன். எந்த நேரமும் சங்கீதம்ன்றது எனக்கு உயிர் நாடி மாதிரி அப்படி தான் இருக்கும். இதெல்லாம் சங்கீதம் பாடுறவங்கள பார்த்தாலே எனக்கு அபஸ்வரம், அப்பா அபத்தமாக இருக்கு அவங்க பாடுறதெல்லாம். அவங்கள பாடினா எனக்கெல்லாம் பிடிக்காது. ஆனாலும் நான் போவேன், எல்லா கச்சேரிகள்லையும் போய் பார்ப்பேன். அது எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். ஏதாவது எசக்கு பெசக பாடிட்டாங்கன்னா என்னால் தாங்கிக்க முடியாது. அவ்வளோ தூரம் சங்கீதத்தில் எனக்கு அவ்வளோ ஈடுபாடு. இந்த பக்கம் வக்கீல் எந்த கேஸையும் அடுத்து உடைப்பேன்னா, இந்த பக்கம் சங்கீதம், ரெண்டு எனக்கு உயிர் நாடி மாதிரி. பார்த்தாலே என் பார்வைக்கு எல்லாரும் பயப்படுவான் ஏரியாக்குள்ளே. நான் வந்து நிற்பான் எல்லாரும், சுத்தம் சொந்தம் பந்தம் எல்லாம் நிற்பான். அதிர விடுவேன் நான். பையனுக்கு கல்யாணம், மூணாவது நாள் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. முந்தா நாள் தான் கல்யாணம். இன்றைக்கி கிரக பிரவேசம். பொண்ணு வீட்டுக்கெல்லாம் சொல்லியாச்சு, அழைப்பெல்லாம் வந்துருச்சு, மாப்பிள்ளை பொண்ணு அழைப்பெல்லாம் வந்தாச்சு, எல்லாம் வந்துட்டாங்க. இன்றைக்கி பந்தி வீட்டில்.
பந்தினா எப்படி பந்தி? 150 பேர், வீடு நட, முன்வாசல் பின்வாசல், பின்னடை முன்னடை எல்லாத்துலேயும் பந்தி போட்டாச்சு. எல்லாம் என்னுடைய ஜூனியரு பஞ்சாமின்றது நம்மளுக்கு எத்த விட்டு பையன் தான், நான் சிக்ஸ் இயர் மாதிரி. அவர் தான் கூட வந்து எல்லாத்தையும் பார்ப்பார். அவருக்கு தெரியும் என் மனசில் என்ன ஓடுதுன்னு அவருக்கு தெரியும். எல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்ட தான் நிர்வாகத்தை கொடுத்துருக்கேன். ஒரு பெசகு இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். எல்லாம் ஓடிட்டுருக்கு. என் ஜூனியரை பார்த்தீங்கன்னா பாருங்கள், இடம் மாறி போனால் அடுத்த தெருவில் போய் நிற்கிற நாய் நொண்டிக்கிட்டு இருக்கும் பாரு, அது மாதிரி நிற்கணும் பாரு. பஞ்சமியும் சரி, நம்ம பந்தலும் சரி, வரட்டும் வரட்டும், எல்லாத்தையும் நோட்டம் பண்ணிட்டு தான் இருக்கேன். எல்லாம் ரெடியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படி நோட்டம் பண்ண பாரு, ஒருத்தன் வர்றான், பிச்சைக்காரன் வந்து பாடிக்கிட்டே என்கிட்ட வந்து பிச்சை கேட்குறான். பாடுறப்ப அப்படியே அசால்ட்டாக நான் கேட்குறேன், ஏன்டா சங்கீதம் என் முன்னாடி பாடுறப்ப யோசிக்க வேணாமா, பாடு என்கிட்ட கேட்குறாராம். கேட்டு வாங்ஷை அப்படின்னா பாடல் வரியில் என்ன பாடுன திரும்ப பாடு அப்படின்னு வாங்ஷைன்னு அந்த வரியை கொண்டு வந்தான். அந்த வார்த்தையை வாங்ஷை இல்லை வாஞ்சைன்னு சொல்லு அப்படின்னு. இல்லை எங்கள் குருநாதர் அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காருன்னா. உங்கள் குருநாதர் யாருன்னு டப்புன்னு முருகப்பண்டாரம்னா. இப்போ எங்கே இருக்காருனார், போய் சேர்ந்துட்டார்னா. ஓஹோ, அவர் போய் சேரட்டும், இனிமேல் வாஞ்சைன்னு பாடு அப்படின்னு. இல்லை மாற்ற முடியாது, குருநாதர் சொன்னதை மாற்ற முடியாது, அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்கார், அப்படி தான் பாடுவேன் அப்படின்னா. உனக்கு அரிசி கிடைக்காது தெரியுமோன்னு. யாருக்கு வேணும் உங்கள் அரிசி, நான் குருநாதர் சொன்ன மாதிரி தான் பாடுவேன் அப்படின்னா. ஓஹோ அப்படியா, என்ன கேட்டாலும் கிடைக்காத அரிசி, யார் கேட்டால் உங்கள்கிட்ட அரிசி, என்ன கேட்டு பாருவேன் அரிசி இனிமே கொடுக்குறேன் நான் பார்ப்போம் அப்படின்னு. அவன் சொன்னான், ஏன் பாட்டை மாற்றி பாட சொல்லுங்களேன், பாடுறேன் நான் பார்ப்போமான்னா. அட்டா உனக்கு இவ்வளோ திமுறா அப்படின்னு சொல்லி ஓடிப்போ, எதுவும் கிடையாது, இடத்த காலி பண்ணு அப்படின்னு. இவ்வளோ தெனாவட்டா உனக்கு அப்படின்னு. ஆமாம் சொல்லி கொடுத்துருக்காங்க, கிளின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, பஞ்சபாலத்துலேருந்து சொல்லி கொடுத்தா தான் கிளி ஏற்றுக்கிறோம்ல, கிளிக்கு வேறு பேர்னா நம்ம யோசிக்கிறோமா, அது மாதிரி தான் சொல்லி கொடுத்தது அப்படி தான். அவ்வளோ திமுறா, இந்த பாசையை பண்ணி வச்சுக்காத, இடத்த காலி பண்ணு, இடத்த காலி பண்ணல அவ்வளோதான், அடிச்சு நொறுக்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு. ஏன் வல்லு வல்லுன்னு காலையில் விழுறேன், போகலைன்னா போங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசாமல் திமுறா போயிட்டான். அதுதான் பஞ்சமி தான் வந்து விடுங்கோ, அவன் ஏதோ பேசிகிட்டு இருக்கான், நீங்கள் வாங்க உள்ள அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு வந்துட்டார். அடவாப்பா காலையில் வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பந்தியை நோட்டை விட போனேன். ஆனால் நல்லா சொல்லியிருக்கேன், 200 தலைக்கட்டு முக்கியமான ஆளை செலக்ட் பண்ணி கொண்டாந்து உட்கார வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பந்தி போடுறப்ப அந்த முக்கியமான ஆளுகளாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன், லிஸ்ட்டு பிரகாரம் தான் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, தெரியும் என் குணம் அவங்களுக்கு. அப்படியே நோட்டை விட்டுக்கிட்டே அப்படியே போனேன். பின்னாடி சொல்கிறேன், அவன் பஞ்சாமி சொல்கிறது கேட்குது, ராஜாளி கிளம்பிருச்சுடா பயமாக. அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் முகத்துலனா ஒரே நடுக்கம், ஏதாவது தப்பு கண்டுபிடிச்சிருவேனோ அப்படின்ட்டு. அதெல்லாம் மெல்ல ரசிச்சுக்கிறேன் நான். அப்படியே போய் பந்தியை நோட்டை விட்டு டக்குன்னு என் பார்வையில் மாட்டுறான்.
பஞ்சாமி அப்படின்னேன். ஐயா ஐயா சொல்லுங்க அப்படின்னா. அங்கே பார் அப்படின்னு. அவன் பார்த்துட்டு அப்படியே பதறினான். யார்ரா அவன், இந்த கழுதையை பிடிச்சி வெளியில் தள்ளுறா, எப்படா அவன் அங்கே வந்து உட்காந்தா அப்படின்னு. பார்த்தேன், உத்து பார்த்தேன். நானும் அவரும் நெருங்கி போயிட்டோம். பார்த்தா அவனை பரதேசியாக ஒருத்தன் உட்காந்துருந்தான் பந்தியில். பாவமாட்டம் இருந்தான். ரொம்ப நாளாச்சு தலைக்கு குளிச்சு, ஒரே பரட்டை தலை, காவி படிஞ்ச வேஷ்டி, கையில் ஒரு பெரிய மூட்டை, அழுக்கு மூட்டை, அவன் துணி மூட்டை, அதையும் வச்சுக்கிட்டு எலும்பு தோலுமாக இருந்தான். எப்படியும் நடுவயசை கடந்தவன், பாவம் பரிதாபமாக தான் இருந்தான். அவன் பார்த்துக்கிட்டு அப்படியே என்னை பரிதாபமாக பார்த்துக்கிட்டு ஒத்து அப்படியே வாயிலேருந்து சோத்துலேருந்து கையடிக்க போனான். டக்குன்னு போய் கொத்தா பிடிச்சார், எக்கி பிடிச்சார். எக்கி பிடிச்சேன் அவனை. பஞ்சமி கூட தயங்கினான். நான் ஏன் எக்கி பிடிச்சேன், எந்திரா அப்படின்னு. அவன் அப்படியே மெல்ல நிமிர்ந்து பார்த்த, பசினா சாப்பிட்டுட்டு இருக்கேனா, எச்சில் பண்ணிட்டேனா அப்படின்னா. என்னடா பெருசாக எச்சில் பண்ணிட்டேன், எப்படா வந்து உக்காந்தேன்னு சொல்லி கொத்தா எந்திரான்னு சொல்கிறேன், எந்திரிக்காமல் இருக்க, எச்சில் பண்ணிட்டேன்ற, எந்திரின்னு சொல்லி அவன் தோலை பிடிச்சவன் சட்டையோட தர தர தரன்னு இழுத்துட்டு வந்தேன். பஞ்சமி கூட சொன்னான், அண்ணா உட்காந்துட்டாருண்ணா வேணாண்ணா அப்படின்னு. அடிச்சி உட்காந்துட்டாரு, எந்திரிச்சிட்டாருன்ட்டு. உட்காந்ததே தப்புன்றேன் அப்படின்னு அவன் பஞ்சமி அடங்கிட்டான். தர தர தரன்னு அவனை பந்திலேருந்து இழுத்துட்டு வந்து நட வழியாக கூட்டிகிட்டு போய் தெருவில் கொண்டு போய் ஓரமாக வேகமாக தள்ளி விட்டேன். பரிதாபமாக போய் விழுந்தான். அந்த மூட்டை தனியாக அவன் தனியாக உருண்டு விழுந்து, அப்பா அம்மா சாமி அப்படின்னா. சாமின்னு சொல்லிட்டு என்னை பார்த்தான். யோ பசின்னு சொல்லி உட்காந்து வாயில் வச்சிருக்கேன் சாப்பாடை, என்னை கொண்டாந்து தெருவில் தள்ளுறியா, நீலாம் மனுஷனாயா, நீ பெரிய படிச்சிருந்தா பெரிய வக்கீலாக இருந்தால் போதுமாயா, பசின்னு சொல்கிறவன் அப்படி கொண்டாந்து தள்ளுறியா அப்படின்னா. ஏய் வாய மூடுறா, யார் வீட்டை வந்து யார் சாப்பிட வந்திருக்க, உன்னை அழைச்சேனாடா நான், எத்தனை முக்கியஸ்தர்கள் வந்து உட்காந்துருக்கப்ப சாப்பிட்டுட்டு இருக்க, அதில் வாய் வேற உனக்கு, ஓடிப்போ அடிச்சு நொறுக்கி போடுவேன் அப்படின்னு. மெல்ல சொன்னான், வருவேன், இப்போ இன்னைக்கு போகிறேன், எண்ணி 30வது நாள் நான் இங்கே வருவேன், அப்போ நீ என்கிட்ட அழுதுட்டே சோறு போடுவேன், நான் சாப்பிட வருவேன் அப்படின்னா. எனக்குலாம் வேகம் வந்துச்சு. என்னடா ராஸ்கல், என்ன பேசிகிட்டு இருக்க, எப்படா உனக்கு இப்படி பேசுறதுக்கு வந்துச்சு, அபஸ்தமாக பேசிகிட்டு இருக்கான் ராஸ்கல் அப்படின்னு சொல்லி அவனை அடிச்சு நொறுக்குங்கடா அப்படின்னு சொன்னேன். அதுக்குள்ளேயும் பஞ்சமி வந்து தடுத்துட்டான். ஐயா அண்ணா அண்ணா விடுங்கண்ணா, பரவாயில்லண்ணா, போட்டுண்ணா போட்டுண்ணா அப்படின்னு சொல்லி அவனை தள்ளி என்னை பிடிச்சி திமுற என்னை அப்படியே இழுத்த மாதிரிக்கு உள்ளே கொண்டு வந்துட்டான். எனக்கெல்லாம் அப்படியே பதறி போச்சு உடம்பெல்லாம். என்ன பேசிட்டான் அவன், 30வது நாள் கடந்து எனக்கு அவனை அழுதுகிட்டு அவனுக்கு சோறு போடுவானா போடுவேனா, அவன் சாப்பிட வருவானா, இவ்வளோ ஒரு சாபம் ராஸ்கல்.
அவங்களாம் மனசு ஆறலை. அப்படி மெல்ல அவனை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவனை அப்படியே அப்படியே அவன் போயிட்டான். நானும் சனி தொலைஞ்சிட்டானான்னு சொல்லிட்டு இருந்தேன். வரட்டும் அப்படின்ட்டு பஞ்சமி கூப்பிட்டு என்னை சமாதானப்படுத்திட்டான். ரைட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே மெல்ல இருந்தேன். அடுத்த நாள் இந்த சாயந்தரம் நல்லா கச்சேரி. கச்சேரினா சும்மா ஏப்ப சாப்பையெல்லாம் கூப்பிட மாட்டேன். எங்கள் சொந்த ஊர்லேருந்து ஒரு பழைய ஆள், அவருடைய மகபலி பேத்தி, அல்லா எனக்கு பிடித்த மாதிரி பாடுவா அவள் தான். இப்போ ஹைதராபாத்தில் போய் குடியும் கொடுத்து நம்ம நல்லா 3 பிள்ளைகளை பெற்றுட்டு நிம்மதியாக இருக்கா. அவளுக்கு தான் அழைப்பு கொடுத்துருக்கேன். அவள் தான் பாடணும். அவள் பாடினா தான் எனக்கு பிடிக்கும், எல்லாருக்கும் தெரியும். அங்கேருந்து ஹைதராபாத்துலேருந்து ஏற்பாடு பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதுதான் கச்சேரி. கச்சேரி ஆரம்பிச்சிருச்சு. என் பையனும் பொண்ணும் மருமகளும் அப்படியே ஒரு தனியாக ஒரு ஷோபாவில் உட்காந்து கவனிச்சுட்டு இருக்காங்க. ஊரே கூடி உட்காந்துருக்கு. நான் அப்படியே அவன் தான் சங்கீதத்துக்குள்ளே போயிட்டா என்னை பிடிக்க முடியாது, எல்லாத்தையும் மறந்துட்டேன். அவன் நல்ல ஆலாபனை பண்ணி பண்ண பண்ண நான் ரசித்து ரசித்து அந்த சங்கீதத்தை கேட்டுகிட்டே இருக்கேன். ஆனால் கொஞ்சம் பிசிறு தட்டின மாதிரி தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தா பஞ்சமி மூஞ்சியெல்லாம் பார்த்தேன், ஆனால் ஒரு மாதிரி இருந்தான். வயசாயிடுச்சு அவளுக்கு, குழந்தையெல்லாம் பெற்று இந்த டச் இல்லை போல் இருக்கு, கொஞ்சம் மோசமாக தான் இருந்துச்சு. பரவாயில்ல, ஆனால் எனக்கு பிடித்தமான ஆள் தானே, நல்ல பாடகி தானே, பாடட்டும் அப்படின்னு சொல்லி நல்லா ரசித்து எனக்கு பிடித்த மாதிரி இருக்கும் அவருடைய அந்த பாவனைகள், அதை ரசிச்சுக்கிட்டே இருந்தேன். பையன் திடீர்னு எழுந்திரிச்சு உள்ளே போனான். சரி போயிட்டு வரட்டும் அப்படின்னு பார்த்தா ரசிச்சுட்ருக்கேன். என் ஒய்ஃப் வந்து கூப்பிட்றா, என்னங்க என்னங்க உள்ளே வாங்க அப்படின்ட்டு. என்ன சங்கீதம் கேட்டுட்ருக்க போகிறாரு, வாங்கோ நீங்கள் முதல்ல அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போனால் அங்கே அடுக்கலையில் என் பையன் பரிதாபமாக விழுந்து கிடக்கிறான். பேச்சு மூச்சு இல்லை. வெளில போய் குழந்தை குழந்தைன்னு சொல்லி அவன் கன்னத்தை தட்டி எழுப்ப பார்க்குறேன். அவன் எந்திரிக்கவே இல்லை. பாத்ரூம் போயிருக்கான், அங்கே வாந்தி எடுத்திருக்கான், அப்படியே வந்து மல்லாந்து விழுந்துட்டான்னு சொல்கிறாங்க. என்னால் ஏற்றுக்கவே முடியல. எப்படா அப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் உடனே பஞ்சமியை விட்டு டாக்டரை கூட்டிகிட்டு வா அப்படின்னு. டாக்டர் வந்து பார்த்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் போய் இம்மீடியட்டாக பெரிய டாக்டர் ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்துட்டார். ரெண்டு பேரும் வந்து உட்காந்து பேசிக்கிட்டே கோமா கோமான்னு சொல்லி என்னென்னோ பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை. படபடப்பாயிருச்சு எனக்கு, வேர்த்து ஒழுகுது எனக்கு, ஒரே கலக்கமாயிட்டேன் நான். என்னை அறியாமல் நான் ஒரு சின்ன பிள்ளையாக மாறிட்டேன் நான். எனக்கு தாங்கிக்க முடியல என் பிள்ளை அப்படி விழுந்து கிடக்கிறத பார்க்குறப்போ. அப்படியே பார்த்துட்டே இருக்கேன், பதறிட்டேன் நான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் விடலை நானும், பேச்சு மூச்சு இல்லை, அவன் அப்படியே தான் இருக்கிறான். வெளியிலேருந்து ஒரு 5 டாக்டர் வெவ்வேறு இடத்துலேருந்து கூப்பிட்டு வரேன். எல்லோரும் வந்து பார்க்குறாங்க, ஆளாளுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்கிறாங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஒன்றும் நடக்கலை. கல்கத்தாவிலேருந்து ஒரு டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட்டை கூட்டிகிட்டு வந்தேன். ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு வந்து அவரும் வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு 48 மணி நேரம், அதுக்கப்புறம் தான் எதுவும் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு 1000 ரூபா ஃபீஸையும் வாங்கிட்டு போயிட்டார். பரவாயில்ல, காசு போனால் போயிட்டு போகுது, ஒரே பிள்ளை, அவனை விட எனக்கு என்ன வேணும், எதனால இறப்பேன், என் பிள்ளையை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிகிட்டு இருந்தேன். எனக்கு அப்படியே நம்பிக்கை இருந்துச்சு, என் பிள்ளை எந்திரிச்சு வந்துருவான்டா என் பிள்ளை அப்படின்னு சொல்லி அவனை ஆதரவாக தட்டி அப்படியே சதா என் பிள்ளையோட இருந்தேன் நான். கல்யாணம் முடித்த 3ஆம் நாள் என் பிள்ளை விழுந்துட்டான்.
மனசு பாரமாயிடுச்சு. மனசுக்குள்ளே இருந்த அந்த பெரிய நான் பெரிய ஆள்றா அப்படின்ற நினப்பு கொஞ்சம் கொஞ்சமாக எனக்குள்ளே சரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் விடலை, நான் கட்டியாக பிடிச்சிட்டேன். என் பிள்ளை வந்துடுவான், நான் எந்திரிச்சிருவேன் அப்படின்ற நம்பிக்கைக்குள்ளே தான் இருந்தேன். நான் இந்த கெத்தை விடலை, நான் இருந்துட்டு தான் இருந்தேன். 48 மணி நேரம் முடிஞ்சிச்சு. டாக்டர்ஸ் என்ன சொல்கிறது என்ன பொய்யாவா போயிடும். பையன் போய் சேர்ந்துட்டான். என்னன்னே தெரிஞ்சுக்காமலே என் பையன் போய் சேர்ந்துட்டான். கதறினேன், அழுதேன், கலங்கி போனேன். அந்த நாட்கள் என்னால் மறக்கவே முடியல. மறக்கலை. எப்படி மறக்க முடியும்? நானாக சிரிக்கிறேன், நானாக அலறேன், நானாக தூங்குறேன், நானாக எந்திரிக்கிறேன், நானாக பேசுகிறேன். பைத்தியம் முடித்த மாதிரி ஆயிட்டேன் நான். நிர்பந்தம் ஆயிடுச்சு. கடைசியாக அந்த ஈம சடங்கு அதெல்லாம் முடிஞ்சு இந்த கர்மாந்திரம் பண்ணுற 30வது நாள் ஞாபகத்தில் வந்துருச்சு. பஞ்சமிட்ட மெல்ல சொன்னேன், சபிச்சுட்டான்டா என்னைய, சபிச்சுட்டான், சொன்ன மாதிரியே ஆயிடுச்சு பாரு, அவன் சொன்ன மாதிரியே நாள் கணக்கு வந்துருச்சு பாரு அப்படின்னு நான் கலங்கி போயிட்டேன். அதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிகிட்ருக்காங்க. காலையில் அதே மாதிரி சாப்பாடு உட்காந்துருக்கேன். அப்படியே புதுசாக எந்திரிச்சு வர்ற மாதிரி வர்றான். அதே பரதேசி, அதே அழுக்கோட, அதே எலும்புந்தோளும், அதே சோகமான கண்கள், பரட்ட தலை, அதே மூட்டை துணி மூட்டையோடு வந்து என் முன்னாடி நிற்கிறான். இல்லை, நான் அவனை பார்த்தேன். மனசுக்குள்ள வேதனை எனக்கு. மெல்ல பார்த்தேன், அவனை நிமிர்ந்து பார்த்தேன். வேணமா வந்து சொன்னான், நான் உங்களை வந்து உங்கள் வெந்த புண்ணில் கோல் பாய்ச்சறதுக்கு நான் வரல, கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னா. அதான் சபிச்சிட்டியே அப்படின்னு சொன்னேன். நான் சபிக்கலையா? நான் சபிக்கலை, என் பசி, என் பசி, என் பசினால தான் நான் அப்படி சொல்லிட்டேன், அதுதான் சபிச்சிருச்சு. ஒருவேளை நான் கூட எனக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை, எனக்கு உங்களுக்கு தெரியாமல் இருக்கிற விஷயத்தை நானே உங்களுக்கு ஞாபகப்படுத்தியிருக்கலாம், சொல்லியிருக்கலாம். மற்றபடிக்கு நான் வேணும்னு நான் செய்யலை அப்படின்னா. ஓ, வேணும்னு செய்யலையா? ஆமாம், நீ தான் சபிச்சுட்டேனே, நீ தான் எதிர்காலத்தையெல்லாம் கணிச்சு சொல்லுவீல கரெக்டாக அப்படின்னு. ஐயோ, நான் அப்படிலாம் நினச்சி சொல்லலை. நான் என் பசியில் நான் ஒன்று சொல்லிட்டேன். ஒருவேளை உங்களுக்கு சொல்லணும்னு எனக்கு தோணிருக்குமோ என்ன தெரியல, எந்த உள்நோக்கம் இல்லாமல் தான் நான் சொன்னேன். நீங்கள் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆனால் அன்றைக்கி வந்தது எனக்கும் வேதனை தான், ஆனால் அதுக்காக தான் நான் வந்திருக்கேன், சொன்ன மாதிரி வாக்கை காப்பாற்றுறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னா. நான் மெல்ல அவனை ஒத்து பார்த்துட்டே இருந்தேன். மனசுக்குள்ள அப்படி ஒரு கோபம் எனக்கு, வன்மம் எல்லாம் இருந்துச்சு. மெல்ல அவனை நான் பார்த்தேன். பார்த்துட்டு, சபிச்ச மாதிரியே நல்லா நடந்து போச்சு, உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு. ஐயா, அதெல்லாம் எனக்கு சந்தோஷம்லாம் இல்லையா, கொடுத்த வாக்கரை காப்பாற்றுறதுக்கு தான் வந்தேன், காப்பாற்றுறதுக்கு தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னான். மெல்ல அவன்கிட்ட சொன்னேன், நீ தான் கால பைரவனாச்சே, காலத்தையெல்லாம் சொல்லுவீல, எதிர்காலம்லாம் உனக்கு தெரியும்ல அப்படின்னு நான் கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, எதிர்காலம்லாம் உனக்கு தெரியாதியா? நீங்கள் என்ன அந்த எந்திரிக்க ஒரு உங்கள் கல்யாணத்திலேயே நீங்கள் பெரிய ஆளாக இருந்திருக்கணும். அப்புறம் ஒரு வார்த்தை நான் அவனை கேட்டேன், இப்படி எல்லாம் தெரிஞ்சவனாக இருக்கியே, அறிவுள்ளவனாக இருக்கியே, ஏன் இப்படி சோத்து கலையிறேன்னு சொல்லி கேட்டேன். அப்படின்னு டப்புன்னு சொன்னான். அறிவாக இருந்தால் உங்களை மாதிரி வக்கீலாக தான் இருக்கணுமா? அறிவோடு இருந்தால், அறிவு மாத்திரம் இருந்தால் சோத்துக்கு என்ன பண்ணுறது, சோத்துக்கு அலைஞ்சு தானே ஆகணும் அப்படின்னா. எனக்கு பகீர்னுச்சு, நீ சொல்கிறது எனக்கு புரியலடா அப்படின்னு. புரியும், நான் சொல்கிறேன் கேளுங்கோ. உங்கள் மனசுக்குள்ளே பெரிய அகங்காரம் இருக்குது. இந்த அகங்காரம் வெறும் அகங்காரமாக இருக்கிறனால அது ரொம்ப லேசாக இருக்குது, பலம் இல்லாமல் இருக்குது உங்கள் அகங்காரம். ஆனால் அந்த அகங்காரத்துக்குள்ள கொஞ்சோண்டு அன்பை சேர்த்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்கள் அகங்காரம், அது தெம்பாக இருந்திருக்கும். என்ன மாதிரி ஒரு ஏழை ஒரு பரதேசி வந்து உங்கள் கூட்டத்தில் உட்காந்து சாப்பிட்றத உங்களால் ஏற்றுக்க முடியல பாருங்க. அதுதான் உங்கள் அகங்காரம் பஞ்சு போல் மெதுவாக இருக்குது, ஸ்திரம் இல்லாமல் இருக்குது. சிமெண்ட் எடுத்துக்கோங்க, வெறும் சிமெண்ட்டுக்கு பலமே கிடையாது. தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா சம்பட்டியால் அடித்தாலும் உடைக்க முடியாது, ஸ்ட்ராங் ஆகிடும். அதுதான் உங்களுடைய அகங்காரத்துக்குள்ளே கொஞ்சோண்டு அன்பை நீங்கள் ஊட்டி வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெளித்து வச்சுருந்தீங்கன்னா உங்கள் அகங்காரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். அது உங்கள்கிட்ட இல்லை, அந்த அன்பு இல்லை, அதுதான் காரணம். பெரிய பெரிய ஆள்களை கூப்பிட்டு உட்கார வச்சிங்கல்ல, அதோடு எங்களையும் சேர்த்து உட்கார வச்சிருங்களேன். சாப்பிட வழி இல்லாதவன், என்ன மாதிரி பரதேசி, பெரிய பெரிய ஆட்களை கூப்பிட்டு உட்கார பிறகு எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமாக சோறு போட்டிருந்தீங்கன்னா அங்கே தான் நீங்கள் நின்றுருப்பீங்க. அது உங்கள்கிட்ட இல்லாமல் போச்சு, அதுதான் அவங்களுக்குரியது அப்படின்னா எனக்கு மெல்ல புரிஞ்சிச்சு அவன் என்ன சொல்ல வரான்னு சொல்லிட்டு. கண்ணீரோடு அப்படியே நான் உட்காந்தேன். அவனை கலங்கிய பார்வை பார்த்துட்டு, நின்று பேசிகிட்டு இருக்கேளே, உட்காருங்கோ, கால் வலிக்காதா அப்படின்னு சொன்னேன். அவன் மெல்ல உட்கார்ந்தான். அவனுடைய பசி எனக்கு தெரிஞ்சிச்சு. பசியோடு என் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தான். நான் மெல்ல அவனை பார்த்துக்கிட்டே இருந்தேன். தி.ஜானகிராமன் அவர்களின் பரதேசி வந்தான் அற்புதமான சிறுகதை. வாழ்த்துக்கள், நன்றி.